அனைவருக்கும் அன்பு வணக்கம். Vidiyal நூல் வெளியீட்டை ஒழுங்குபடுத்திய எமது சகோதரர் டேவிட் தோமஸ் குறிப்பாக பாராட்டப்பட வேண்டியவர். கடந்த இரண்டு மாதங்களாக இதை ஒழுங்குபடுத்துவதிலே கடின உழைப்பை மேற்கொண்டிருக்கிறார். உண்மையில முதலில் பாராட்டுகளை தெரிவிக்கிறேன் விழா குழுவினருக்கு. நம்முடைய பேச்சாளர்கள் சிறப்பாக பேசி விட்டு போனாலும் நான் சில வரிகளை தொடர வேணும். எங்களுடைய வாழ்நாள் சாதனையாளர் பேராசிரியர் பாலசுந்தரம் இளைய தம்பி நிச்சயமாக உங்களை ஆழ்ந்த முறையில் இந்த சிறிய நூலுக்கு விளக்கம் தந்திருக்கிறார். பெரிய விளக்கம், சிறிய நூலுக்கு பெரிய விளக்கம் தந்த பேராசிரியருக்கு மனப்பூர்வமான பாராட்டுக்கள். அவருடைய பேச்சில் நாங்கள் பார்த்தது முக்கியமாக இந்த வழிகாட்டல், இந்த வழிகாட்டல் என்பதை பற்றி சொல்லிக்கிறார். ஆரம்பத்திலே இருந்து விருப்பத்தோடு வாருங்கோ, திருந்தலாம் திருத்தலாம் பாருங்கோ என்று சொல்லி இறுதி வரையும் இந்த நூலின் நோக்கத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறார். அடுத்ததாக எங்களுடைய சாமி அப்பாத்துரை, அவர் பெரும் அறிஞர். அவரும் மிகவும் சிறப்பாக இந்த நிகழ்வுக்கு விளக்கம் தந்திருக்கிறார். நான் இதெல்லாம் சொல்ல தேவையில்லை. தொடர்ந்து என்னுடைய மாணவன், அதேபோல இந்த நிகழ்வுக்கு இந்த நிகழ்வின் பிரதம விருந்தினராக வந்து தன்னுடைய உரையிலே சொன்னார். டன்சன், நீங்களை கேட்டீங்க, கிட்டத்தட்ட நூறுக்கு மேற்பட்ட என்னுடைய மாணவர்கள் குருக்களாக இருக்கிறார்கள். அதை விட்டு நான் சந்தோஷப்படுகிறேன்.
இவர்களோடு நீண்ட காலம் பயணித்த நான் இப்பொழுது திரும்பவும் ஃபாதர் டன்ஸ்டன் நீண்ட காலமாக அவர் திருவுள சபையின் அகில உலக தலைவராக பணியாற்றி இப்பொழுது பங்கிலே பணியாற்றி வருகின்றார். எனவே இந்த பின்னணியிலே நாங்கள் எங்களுடைய தலைவர் அவர்களை மிகவும் கவனமாக இருந்து கொண்டு நீட்ட விடாமல் எல்லாரையும் நல்ல பாட்டிகள் சொல்லி அழகாக நடத்தி கொண்டு இருக்கும் பேராசிரியர் போல் ஜோசப் அவர்களை மகிழ்வோடு அவர்களுக்கு எனது மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிக்கிறேன். அவர் சொன்ன விடயத்தில் முக்கியமாக பார்க்கணும், இந்த ஆறு வயது பாலகன் எப்படி பாதிக்கப்பட்டான் என்றதை பார்த்தோம். இது எதேச்சையாக தற்செயலாக நடந்த ஒரு நிகழ்வு. ஆனால் இன்று திட்டமிட்டு தொடர்ந்து எமது மாணவர்கள் பலியாக்கப்பட்டு வருவதை நான் நேரடியாக கண்டுகொண்டே இருக்கிறேன். போன மாதம் கூட ஒரு செய்தி வந்தது, யாழ்ப்பாணத்திலே முப்பத்தைந்து மாணவர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டு சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள் என்று, அதில் மாணவியரும் அடங்குவர் என்று அந்த செய்தியிலே சொல்லப்பட்டது. மிகவும் மோசமான பிரச்சனையை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அநேகமாக தமிழ் பேசும் மக்களோடு நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். ஆகவே இது நம்முடைய நம்முடைய பொறுப்பு, நம்முடைய கடமை. ஆகவே தான் இது ஒரு இந்த நூல் வந்து நீங்கள் படிச்சுட்டு போல சொல்லுங்க, இடையில சொல்லப்படுது, இங்கே இருக்கிற ஆட்களை பெருசாக குடிக்கிற ஆட்கள் இல்லை, கொஞ்சம் பேர் தான் குடிக்கிற ஆட்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லப்பட்டது. டாக்டர் சொன்னார், இருக்கிறாங்களா? இருக்கிறீர்களா? சாரி, நான் யாரையும் தீப்படிஞ்ச வரையில் எனக்கு பிடிக்கும். குடிகாரரை பார்த்தா நல்லா பிடிக்கும். ஓ, நான் அடி வாங்கி அடி வாங்கி அவங்களுக்கு எனக்கு பிடிக்குது. நான் நிறைய தரம் அடி வாங்கிட்டேன். ஆனால் இங்கே ஒரு ஆள் வந்தார், இங்கே இருக்கிற ஒரு ஆள் இருக்கிறார், அன்பர், யாருன்னு கண்டுபிடிக்காதீங்க. அவர் சொன்னார், உங்களோட இந்த என் தம்பி உங்களோட வந்துட்டு ஓடி போயிட்டாராம். விளங்குதா உங்களுக்கு? கொஞ்ச நாள் ஓடி போயிட்டாரு, செத்தே போயிட்டாராம். பா உண்மை.
ஆகவே இவர்களை தக்க வைப்ப, அதாவது சிகிச்சைக்கு வச்சுக்கிற கிட்டத்தட்ட மிகவும் பிரதான கஷ்டம். அதுவும் போதவசுக்காரர் என்றால் அது ஆக மோசமான கஷ்டம். என்னோட இருபது வயது இளைஞன் வந்தான். அவன் ரெண்டு நாளே எனக்கு அப்படி அடித்து போட்டான். என்னத்தால்? ஹெல்மெட்டால், எந்த ஹெல்மெட்டில் அடித்தான், அடித்து போட்டு ஓடிட்டான். பிறகு நான் ஹோலி குளத்தில் போய் ஒன்பது கிலோ பிடிச்சது. உண்மை சம்பவம். பிறகு போலீஸ் வந்து அவனை பிடிச்சிட்டாங்க. அவனை பிடிச்சி என்னையும் கூப்பிட்டாங்க விசாரணைக்கு. சரி, நான் போடுறேன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் விசாரணைக்கு போனால் அவங்க உடனடியாக அவனை தண்டிக்கிற மாதிரி, உன்னை நான் இனி விட மாட்டேன், சிறைக்கு தான் போக போகிறேன். நான் சொன்னேன், ஐயா அவரை விடுங்க, நான் திருப்பி கூட்டிகிட்டு போகிறேன் என்று கூட்டிகிட்டு போய் சிகிச்சை கொடுத்து அவர் நிலையாக்கினேன். பேசிய ஒருவர் சொன்னார், அந்த கள்ளுக்கடையை பற்றி சொன்னார். கள்ளுக்கடையை சாமி அப்பா சொன்னார், கள்ளுக்கடையை பற்றி சொன்னார். இந்த கள்ளுக்கடையில் நான் போகாத கள்ளுக்கடையிலே இல்லை, கன கடைகளுக்கு போயிருக்கிறேன். கள்ளுக்கடையில் போயிட்டு சில இடங்களில் போனால் டக்குண்டு சில பேர் ஒளிஞ்சு ஓடிட்டு போகிறாங்க. ஆனால் சில பேர் அப்படி இருந்து நல்லா காய்ப்பாங்க. நான் அவங்களோட கதைச்சு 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 பிறகு கட்டாயம் இங்கே வரத்தான் வேணும், இல்லை நாங்கள் குறைச்சி கொள்கிறோம், அப்போ சரியா அது காணும், நான் போயிட்டு வரேன்னு சொல்லி போயிட்டேன். ஆகவே நாங்கள் உடனடியாக அவங்கள தண்டிக்கக்கூடாது. ஏன் அந்த காரணம் சொல்லப்படுது, ஏன் குடிக்கிறாங்க, அந்த காரணம் டாக்டர் சொன்னார், ஏன் பேராசிரியர் சொன்னார், காரணம் காண நோய் நாடி நோய் முதல் நாடி வாய்ப்பச் செயல் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். நோய் நாடி நோய் முதல் நாடி வாய்ப்பச் செயல் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். ஆகவே இந்த காரணம் என்ன, பின்னணி என்னதை நாங்கள் எல்லாரும் கண்டுபிடிக்கணும். தயவுசெய்து கவனிங்கள், இது எந்த வேலை இல்லை, நம்முடைய வேலை. அது எல்லாரும் இணைந்தான் நிச்சயமாக ஒரு கை ஓசை தராது. ஒரு கை தட்டுங்க அப்போ எல்லாரும். Thank you, thank you, thank you. ஒரு கை ஓசை தராது, தனிமரம் தோப்பாகாது. ஆகவே சமூக நலன் நாடி நாங்கள் எல்லாரும் இணைகிற பொழுது நிச்சயமாக வெகு விரைவிலே நாங்கள் எமது தாயகத்தை இந்த போதை பிடியிலிருந்து விடுவிக்கலாம், குறைக்கலாம். என்பதில் நிப்பாட்டுறது கஷ்டம். அப்படி பொய் பொய் வாக்கில் நான் சொல்ல மாட்டேன், நோ, நிப்பாட்டுக்கலாம். அவ்வளோ தூரம் வளர்ந்துட்டு அவளுடைய இந்த இணக்கப்பாடு, அந்த வலைய இணையம் நல்லா வளர்ந்துட்டு வியாபாரிகளுடைய அல்லது குடிக்கிற ஆட்கள் எல்லாரும் போர் பஸ் எடுக்கிற ஆட்கள் எல்லாரும் ஒரு கொஞ்ச காலத்தால் அவங்கள தான் வியாபாரியாக மாறுறாங்க. சின்ன வியாபாரி பேர்.
சின்ன வியாபாரிகள். அப்புறம் அவன் என்ன செய்கிறான், அவன் வாங்கி அவன் விற்கிறான். ஐயாயிரம் ரூபாய்க்கு போதை வாங்குகிறவன் ஐயாயிரம் ரூபாய்க்கு லாபம் எடுத்து திரும்பவும் ஐயாயிரம் ரூபாய்க்கு குடிக்கிறான். ஐயாயிரம் ரூபாய் கையில் வச்சுக்கிறான் திருப்பி அடுத்த நாளுக்கு வியாபாரம் செய்கிறதுக்காக. அப்போ இந்த நுட்பமாக இந்த தொழில் வளர்ச்சி அடைந்து வருகிற காலகட்டத்திலே நலிவடைய செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் விடியலை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர வேண்டும். நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர வேண்டும். பேச்சோ பல்லக்கு, தம்பி கால்நடை. இந்த வீர பேச்சை பற்றி நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஆறாம் பக்கத்தில் குறையை பேசி நிறைய செய்திடுவோம். நிச்சயமாக நான் கணக்கு பேச போகிறதில்ல, விரைவாக முடிக்கிறேன், பயப்படாதீங்க. ஏன்னா எல்லாருக்கும் நேரம் மிகவும் பெருமதி வாய்ந்தது. நாளை முதல் குடிக்க மாட்டேன் என கோழையாக கூறியது போதும். இனிதே பேசி யோசித்து.